சற்று முன் நடிகை Devayani மகள் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, கலங்கி நிற்கும் Devayani என்ன படம் தெரியாம இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனால் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை Devayani. ஆரம்பத்தில் நடிகை Devayani தமிழ் Cinema நடித்த எந்த திரைப்படமும் வெற்றி அடையல. அந்த நேரத்தில் அஜித் கூட நடித்த காதல் கோட்டை திரைப்படம் தான் Devayani க்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. இந்த படத்தோட வெற்றிக்கு பிறகுதான் Devayani க்கு அடுத்தடுத்து வெற்றி திரைப்படம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் Devayani யே ஒரு உச்சம் பெற்ற நடிகையாக மாற்றுறதுக்கு மிகவும் கஷ்டப்பட்டவர் இயக்குனர் ராஜகுமாரன். அதனால ராஜகுமாரனுக்கும் Devayani க்கும் நல்ல ஒரு நட்பு இருந்துச்சு. அந்த நட்பு அப்படியே காதலாக மாறி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ராஜகுமாரனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு Devayani வீட்டில் சம்மதிக்கலை. இருந்தாலும் தன்னை இவ்வளோ பெரிய நடிகையாக மாற்றினது ராஜகுமாரன் தான், எனக்கு அவர் தான் தேவை அப்படின்னு நம்ம Devayani தனது குடும்பத்தை எதிர்த்து ராஜகுமாரனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு Devayani க்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்தாங்க. தமிழ் சினிமாவில் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சாலுமே Devayani எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு தனது குடும்பத்துக்காகவும் தனது மகளுக்காகவும் வாழ போகிறதா Devayani முடிவு பண்ணாங்க. இருந்தாலும் Devayani தனது மகள்களை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கும்போது தன் டிவி ஒளிபரப்பான கோலங்கள் சீரியல் மூலியமா மீண்டும் சின்ன திரையில கால் எடுத்து வச்சாங்க. சின்ன திரையில கோலங்கள் சீரியல் Devayani க்கு பயங்கர ஒரு வரவேற்பை ஏற்பட்டு கொடுத்துச்சு. அந்த சீரியல்ல Devayani பயங்கரமா நடிச்சு மக்கள் மத்தியில நல்லா ரீச் ஆனாங்க. அதன் பிறகு ஒரு சில நிகழ்ச்சிகள்ல ஒரு சில ரியாலிட்டி ஷோல முக்கியமான நடுவராக கலந்துக்கிட்டாங்க Devayani. இப்படி போயிருந்த Devayani யுடைய லைஃப்ல இப்போ அவங்களுடைய மூத்த மகள் இனியா. ஸோ இனியாவுக்கு பாட்டு பாடுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. ஆனால் Devayani யை பொறுத்த வரைக்கும் தன் மகளை ஒரு டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் இருந்தாலுமே இனியாவுக்கு பாட்டு பாடுறதுல நிறைய ஆர்வம் இருக்கிறதுனால இனியாவை ஒரு பாடகையாக மாற்றிடலான்னு சொல்லி Devayani முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ராஜகுமாரன் அதெல்லாம் தேவையில்ல, வேண்டாம் அப்படின்னு எவ்வளோ சொல்லியிருக்காரு. Devayani கேட்கல. தன் மகளோட ஆசை நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க Devayani. அப்போதான் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகக்கூடிய சரிகமபா சீனியர் சீசன் 5ல இனியாவை சேர்த்து விட்டாங்க Devayani. சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் Devayani என்ன பண்ணாங்க அப்படின்னா, இனியாவை அவருடைய சொந்த முயற்சியில நீயாவே கலந்துக்கிட்டு ஒரு பாடகியா மாறுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இனியாவால அந்த அளவுக்கு பாட்டு பாடி நல்ல ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கொடுக்க முடியல. இருந்தாலும் Devayani அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அடிக்கடி இனியாவை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி முன்னேற்றி இப்போ ஓரளவுக்கு இறுதி கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டிக்கெட் ஃபைனாலே ரவுண்ட் நடந்துட்டு இருக்கு. இந்த ரவுண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 5 பேரை தேர்ந்தெடுக்க போறாங்க நடுவர்கள். அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய 5 நபர்கள் தான் ஃபைனலுக்கு போவாங்க. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரியாலிட்டி ஷோவுடைய முக்கியமான வின்னர். இதுக்காக இப்போ 2 பேரும் செலக்ட் ஆயிட்டாங்க. இன்னும் 3 பேர் அவங்களுடைய கடுமையான போராட்டத்துல இப்ப ஈடுபட்டிருக்காங்க. எல்லாருமே பயங்கரமா அவங்களோட திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நடுவராலேயே என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. ஏன்னா யாரை சூஸ் பண்றது ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு. இந்த இடத்துல இனியாவால அவங்களுக்கு டஃப் கொடுக்க முடியல. ஸோ இனியா பார்க்கக்கூடிய பாடல்கள் ஃபைனலுக்கு கொண்டு போற அளவுக்கு இனியாவுக்கு திறமைய வழிவகுத்து கொடுக்கல.
ஆனா எங்க தன் மகள் இப்ப தோத்து போயிட்டானா அவ பயங்கரமா ஃபீல் பண்ணுவா அப்படின்னு Devayani அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவங்கள இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இனியா வெளியே போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது நடுவர்கள் தேவயானிட்ட சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. ஆனா இனியா எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டில் நான் கண்டிப்பா டிக்கெட் ஃபினாலே ரவுண்டுக்கு போகணும், ஃபைனலில் போய் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த நேரம் பார்த்தாலும் அதை பற்றியே பேசிக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. ஒருவேளை நான் தோத்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி அவங்க பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே தேவயானிக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமாக Devayani இனியாவை கூப்பிட்டு, ஒருவேளை நீ இந்த காம்படிஷனில் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்காக நீ மனசை தளர விடாத, கண்டிப்பா இது இல்லைன்னா இன்னொரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நீ ஜெயிக்கலாம், ஜெயிச்சு நீ ஒரு பெரிய பாடகியா மாறலாம் அப்படின்னு Devayani தன் மகளை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல மனசுடைஞ்சு போன Devayani மகள் இனியா, அப்போ நான் தோத்துருவேனா, உங்களுக்கே என் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அவங்க எப்படி என்ன செலக்ட் பண்ணுவாங்க, நான் அப்போ இதுக்கு மேல ஒரு தோத்தாங்குழியா வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு Devayani மகள் இனியா ஓடி போய் ரூம் கதவை மூடிக்கிட்டு ஒரு சில தவறான முடிவுகளை கையில் எடுத்திருக்காங்க. இதுல இனியா குடும்பத்தினர்கள் எல்லாருமே பயங்கரமா ஒரு அதிர்ச்சியில உள்ளாயிருக்காங்க.